Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ரைஸுக்கு சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு side dish recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. beans fry ரெசிபிங்க. வீட்டில் நான் எப்படி செய்வேனோ அது போல் செஞ்சு காட்டியிருக்கேன். என்னோடய வீட்டில் நான் மேக்ஸிமம் இது மாதிரி தான் beans fry பண்ணுவேன். இது வந்து நான்வெஜ் குழம்புக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, முட்டை குழம்புக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கால் கிலோ அளவுக்கு beans கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கசூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. மசாலா வந்து beans கூட நல்லா மிக்ஸ் ஆகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு இதை கலந்து விட்டதுக்கப்புறம் beans வேக வைக்கிறதுக்காக ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஐம்பது எம்எல் ஊற்றுங்க, அதுக்கு மேலே அதிகமாக ஊற்ற வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போ இது பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும், மூடி போட்டு வேக வைக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இடையில இடையில எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ beans எல்லாம் பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்குங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் மைல்டான காரத்தோட சூப்பராக இருக்குங்க. இந்த beans fry வந்து சப்பாத்தி, பூரி, சாம்பார் சாதம் இதுக்கு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நிறைய poriyal recipes நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.